திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற புல்லரம்பாக்கம்னு சொல்கிற ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. பண்ணது எனக்கு கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்டர்நேஷ்னல் பிளேயரான்ற அளவுக்கு தான் இருக்கும். Because ஏதாவது ஒரு கழனி அப்போ விவசாயம் பண்ணாமல் இருக்கும் அந்த டைமில். அந்த கழனியை டக்குன்னு நாங்கள் பிச்சாக மாற்றிப்போம். அதுக்கு நிறைய டென்னிஸ் பால்ன்றது நமக்கு புரிய நம்ம புரிதலுக்காக tennis ball அந்த க்ரீன் கலரில் இருக்குன்றதுக்காக தான். இப்போ நம்மளுக்கு எப்படி ஐசிசிஐக்கு ஒரு பால் இருக்கோ அதே மாதிரி தான் இதுக்கு ஒரு பால். நெக்ஸ்ட்டு ஒரு பிக்கெஸ்ட் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்குது. நம்ம நார்மல் கிரிக்கெட்டில் சிக்ஸ் நீங்கள் கேலரியில் அடித்தா கை தட்டுவாங்க.
ஆமா.
பட் நீங்கள் இதில் கேலரியில் அடிச்சிங்கன்னா
நிறைய பேருக்கு இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட்டுக்கு ஒரு பிளேயர், ஒரு பையன் ஒரு டென்னிஸ் பால் கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா, அப்ப எப்படி எந்த பாத்தை ஃபைண்ட் பண்ணணும்?
பெருசாக நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் முதல்ல லோக்கல்ல இருந்து வெளில வாங்க. லோக்கல் மீன்ஸ் நான் சொல்ல வர அந்த வார்த்தை,
ஸோ டென்னிஸ் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற பிளேயர்ஸுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு சப்போர்ட் தேவைப்படுது?
பிசிசிஐன்றது ஒரு கவுன்சில், அது அவங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வர்றதுனால நீங்கள் இதில் பெருசாக ஸ்பான்சர்ஸ் வந்து அசோசியேஷன் ஸ்பான்சர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. இப்போ என்னையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஸ்பான்சர் இல்லை. இப்போ நான் அப்கமிங் இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போகணுன்னா என்கிட்ட சுத்தமாக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு அதர் கண்ட்ரீஸில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா up and down three to four lakhs ஆகும். நான் சாதாரண ஃபேமிலி, எனக்குமே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பெரிய வேலைலாம் எதுவுமே பார்க்கல. ஏன்னா
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேர்ஜினோ. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஸ்போர்ட்ஸ் இருந்தால் கூட cricket அப்படின்னா ஒரு எமோஷன் தான். ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு இந்தியா மேட்ச் நடக்குது அப்படின்னா எல்லா வேலையும் விட்டுட்டு மொதல் வேலையை அதான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ரொம்ப உணர்வுபூர்வமாக கனெக்டான ஒரு கேம் cricket. ஸோ அந்த வகையில் இந்தியன் டென்னிஸ் பால் கிரிக்கெட்டர், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய டிபிசி கோச் ராஜ்குமார் ஆனந்த் நம்மோட இருக்கிறாங்க. ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேங்க.
சூப்பர். நாங்கள் எல்லாருமே கிரிக்கெட்டை வந்து அவ்வளோ ரசித்து ரசித்து பார்க்கக்கூடிய ஆட்கள். நீங்கள் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடக்கூடிய ஒரு ஆள். உங்களை பொறுத்த வரைக்கும் cricket எப்படி?
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுன்றது என் உடம்புல ஃபுல்லாக இருக்குது, நான் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நான் பதிமூணு வருஷமாக இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். நான் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ காலேஜ் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் தான் என்னுடைய டிகிரியை கூட கம்ப்ளீட் பண்ணேன். ஏன்னா என் எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மேலே இருக்கிற ஆர்வம், நான் என்னுடைய ஸ்போர்ட்ஸ் மேலே இருக்கிற ஆர்வத்தினால நான் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு ஒரே ரீசனுக்காக என்னுடைய ப்ளஸ் டூ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். கவுடி ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு திருவள்ளூரில் இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் முடித்தேன். அங்கே முடித்த கையோடுமே நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் ஜாயின் பண்ணணும்னு செலக்ட் பண்ணும்போது Y M C A college is the A C S செகண்டில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அதில் தான் என்னுடைய ஸ்டடீஸ் எல்லாமே நான் கண்டினியூ பண்ணேன். நான் இந்த ஸ்டடீஸை செலக்ட் பண்ணதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கேமோ என்னுடைய ஸ்போர்ட்டை நான் விட்டுறக்கூடாது. இப்போ சப்போஸ் நான் வந்து என்ஜினியரிங்கோ சம் ஏதாவது கோர்ஸ் எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக அங்கே படிக்கணும்.
படிக்கணுன்றல எல்லாமே படிக்கணும் தான், பட் ஸ்போர்ட்டை வந்து அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியாதுன்ற ஒரே ரீசனுக்காக நான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் தான் என்னுடைய ப்ரொஃபைலில் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வரைக்குமே நான் அதில் தான் கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அட் the same time பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச Asian Games, Asia Asian tennis ball cricket championship நேபாளில் நடந்து முடிஞ்சது. லாஸ்ட் மந்த் ஃபிஃப்த்து நடந்தது. அந்த கேமில் நம்மளுடைய இந்தியன் டீம் தான், நீங்கள் சொன்ன மாதிரி தான் உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால நம்ம தான் சாம்பியன்ஸ் எல்லாத்துலேயுமே. இப்போ நார்மல் கிரிக்கெட்டாக எடுத்துக்கோங்க, நம்ம tennis ball கிரிக்கெட்டாக எடுத்துங்க, நம்ம தான் இந்தியன் டீம் தான் சாம்பியன்ஸு. அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நானும் ஒரு மெயின் ஸ்குவாடில் விளாண்டதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட்டு அதுதான் சொல்கிறேன், அந்த எமோஷனுன்றதை நான் ஃபஸ்ட் டைம் நானுமே டோனி சார் அந்த மாதிரிலாம் விளாடும் போது இங்கேருந்து கற்றுனது, இங்கேருந்து பொருள்லாம் தூக்கி போட்டு பண்ணது, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆன் the spot அந்த கிரவுண்டில் ஆப்போனட் டீம் கிட்ட வின் பண்ணிவிட்டு நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை மேலே போட்டுட்டு ஓடும்போது அது அந்த ஃபீல்லாம் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணவே முடியாது. சொல்லணும்னா நல்லா உட்காந்து கிரவுண்ட்லேயே அழுதேன். அது தோத்துட்டா வர்ற அழையை விட ஜெயிச்சிட்டா வர அழை வந்து ரொம்ப அது ரொம்ப ஆழமாக இருக்கும். அதை நம்ம சொன்னாலே புரியாது. நான் மட்டும் இல்லை, இப்போ பாண்டிச்சேரி பிளேயர்ஸாக இருக்கட்டும், யூபி பிளேயர்ஸாக இருக்கட்டும், சம் அதர் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே அந்த உணர்வுன்றது ரொம்பவே இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன உடனே எனக்கு மைண்டில் அதுதான் பட்டுச்சு. ஏன்னா மற்ற கேம்ஸும் இருக்குது, எல்லா கேம்ஸுமே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம், பட் அந்த கிரிக்கெட்னும் போது அது நம்மளை தாண்டி வர ஒரு உணர்வு. ஒரு சிக்ஸ் கண்ட்ரீஸ் வந்திருந்தாங்க. அந்த சிக்ஸ் கண்ட்ரீஸில் நம்ம சாம்பியனாக வரும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து ரொம்பவே மறக்க முடியாது. என் லைஃப் டைமில் மறக்க முடியாத ஃபீல்னு சொல்லலாம். என்னோடய பதினோரு வருஷம் அந்த நம்ம ஸ்போர்ட்ஸ்க்காக நம்ம செலவு பண்ண அந்த நேரமானதை அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள் அந்த மைக்கில், அந்த அனௌன்சிங் டைமில் அது வெளிப்பட்டுச்சு எனக்கு என்னோடய லைஃப்.
இப்போ cricket அப்படிங்கிறது நம்ம நாட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் சில பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. நார்மலாக நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஆள் batting பிடிக்கும்போது என்ன வேலையை விட்டுனா நம்ம வந்துருவோம்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட் பிளேயர் இருப்பாங்க. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்லாம் வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பிளேயருக்கும் மிகப்பெரிய ஃபேண்டம் கிரியேட் ஆயிடுச்சுல்ல. நீங்கள் வளரும் காலத்தில் எந்த பிளேயரை பார்த்து கிரிக்கெட்டுக்குள்ள நம்ம வரணுங்கிற ஆசை வந்துச்சு?
டவுட்டே இல்லை சார், உங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே எம்எஸ் தோனி தான். ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, நான் வந்து ரொம்ப சாதாரணமான ஃபேமிலி. என்னுடைய கிராமம் பேர் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியாது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற புல்லரம்பாக்கம்னு சொல்கிற ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. நான் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா கூட நான்லாம் பாதி நாள் ப்ராக்டிஸ் பண்ணது எனக்கு கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்டர்நேஷ்னல் பிளேயரான்ற அளவுக்கு தான் இருக்கும். Because ஏதாவது ஒரு கழனி அப்போ விவசாயம் பண்ணாமல் இருக்கும் அந்த டைமில், அந்த கழனியை டக்குன்னு நாங்கள் பிச்சாக மாற்றிப்போம். அதுக்கு நிறைய பிரச்சனை நடக்கும், நடத்துக்காரங்க வருவாங்க, அதை ஏர் விழுந்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அப்படி தான் வந்தோம். அந்த பேஸில் பார்க்கும்போது எம்எஸ் தோனின்றவர் வந்து டவுட்டே கிடையாது. அவர் வந்து பெரிய பேக்ரவுண்ட்லேருந்து வரல, அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நான்லாம் cricket ஃபீல்டு வந்து ஆக்சுவலி நமக்குள்ளே எனக்குள்ளேயுமே ஒரு பயம் இருந்தது.
நம்ம வேறு ஏதாவது ஒரு ஃபீல்டில் போய் ஃபீல்டில் போயிருக்கலாமே. ஏன்னா கிரிக்கெட்டுன்றது நம்மள மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமா, நம்ம போயிட்டு அதை ரீச் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய பயம் பதட்டம்லாம் எனக்குள்ளேயுமே இருந்தது. பட் இவ் இந்த மனுஷனை பார்க்கும்போது ஓகே அவர் வந்தார்ல நம்மளாலே முடியும், பட் அவரளவுக்கு நம்ம உழைக்கணும் அப்படின்றதுல நான் இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னுடைய கெரியர் ஃபுல்லாகவுமே இதுக்குன்னு நம்ம கொண்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்துடலாம். எம்எஸ்ஆர் தான்.
கண்டிப்பா. ஏன்னா அவர் வந்து ஒரு இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஒரு டெமிகாடு.
எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே பிடிக்கும், எனக்கு எல்லாருமே பிடிக்கும். பட் அதில் எஸ்பெஷலி சொல்லணும்னா எம்எஸ் சார் பிடிக்கும்.
கண்டிப்பா. அவர் வந்து ஒரு டெமிகாட் அப்படின்னு எல்லாருக்குமே புரியும். அந்த அளவுக்கு மக்கள் ரசிக்கிறாங்க. இப்போ நார்மல் cricket, இப்போ ஸ்ட்ரீட் cricket, கல்லி cricket, இப்போ tennis ball cricket அப்படின்னு கிரிக்கெட்ல பல வகைகளான cricket இருக்குல்ல. இப்போ நார்மலாக மக்கள் வந்து ஐசிசி cricket தான் பார்க்குறாங்க. அந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு தெரியும் இந்த விதிமுறைகள்லாம் இருக்குது, பிசிசிஐ வந்து இந்த கிரிக்கெட்டை நடத்துகிறாங்க, இந்த இந்த ரூல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு மக்களுக்கு ஓரளவு ஒரு புரிதல் இருக்குல்ல. இப்போ tennis ball cricket வந்து நம்ம விளையாண்டுருப்போங்கிற தவிர நிறைய பேர் அதை டிவியில் பார்த்துருக்க மாட்டாங்க, அதை பற்றியான ஒரு புரிதல் இருந்திருக்காது. இப்போது நார்மல் கிரிக்கெட்டுக்கும் tennis ball கிரிக்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
அது ஆக்சுவலி ரொம்ப நல்ல கொஸ்டின், எனக்கு ரொம்ப பிடிச்சுமே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா இப்போ மற்ற கேம்ஸ்க்கும் கிரிக்கெட்டுக்குமே ஒரு டாமினேஷன் இருக்கும். இப்போ இப்போ நீங்கள் மற்ற பிளேயர்ஸ் கிட்ட போய் கேட்டிங்கன்னா கிரிக்கெட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தராங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எடுத்த உடனே நார்மலாக சொல்கிற விஷயம். இப்போ நார்மல் கிரிக்கெட்டுக்கும் tennis ball கிரிக்கெட்டுக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பால் டிஃப்ரென்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பால் இருக்கும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா tennis ball இருக்கும். இந்த டென்னிஸ் பாலுமே பார்த்தீங்கன்னா affiliated by government of India, அதாவது அஃபிலியேட்டட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவால் ஃபெடரேஷன் இருக்குது. Tennis ball federation of India அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட பால் அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பால்ன்றது நமக்கு புரிய நம்ம புரிதலுக்காக tennis ball அந்த க்ரீன் கலரில் இருக்குன்றதுக்காக தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதனால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த அசோசியேஷன் இருக்குது, அந்த ஃபெடரேஷன் இருக்குது. அந்த ஃபெடரேஷனால் அங்கீகரிக்கப்பட்ட பால் இருக்குது ஃபஸ்ட்டு. இப்போ நம்மளுக்கு எப்படி ஐசிசிக்கு ஒரு பால் இருக்கோ அதே மாதிரி தான் இதுக்கு ஒரு பால். ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா பால். அட் the next ஒரு பிக்கெஸ்ட் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்குது. நம்ம நார்மல் கிரிக்கெட்டில் சிக்ஸ் இருக்குது. நீங்கள் கேலரியில் அடித்தா கை தட்டுவாங்க.
ஆமாம்,
பட் நீங்கள் இதில் கேலரியில் அடிச்சிங்கன்னா நம்ம வெளில போயிடணும், அவுட்டு.
அவுட்டா? ஐயோ,
ஆக்சுவலி இதுதான் பிக்கெஸ்ட் டிஃப்ரென்ஸ். நீங்கள் tennis ball கிரிக்கெட்டுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய கிரிக்கெட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு
இல்லை, அது டிஃப்ரென்ஸை தாண்டி டிஃபிகல்ட் ஆச்சே.
இருக்கிறதுலே. அதுதான் சொல்கிறேன் பிரதர், ஒரு tennis ball cricket பிளேயரால் நார்மல் கிரிக்கெட்டை விளாட முடியும். பட் நார்மல் cricket பிளேயரால் கூட விளையாட முடியாதுன்னு சொல்ல கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கிறது தான் வந்து tennis ball cricket. நீங்கள் எப்படி சொல்லணும்னா ஒரு பால் குத்துன உடனே நம்ம ஃபுல் பவரை கொடுத்து அடித்தா அது நார்மல் cricket.
ஆமாம்,
பவரை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ட்ரைவ் பண்ணால் மட்டும்தான் அது tennis ball cricket. ஏன்னா அந்த ஒரு நல்ல பிளேயரு, நான் வந்து இந்த மேட்ச்சில் நான் நிறைய அடிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டோட போயிருப்பேன். ஏதாவது ஒரு இடத்துல நான் கான்சன்ட்ரேட் மிஸ் பண்ணி பவரை ஏற்றி இருந்தாலும் கூட நான் வெளில தான் போய் உட்காரணும். இதில் பிளேயரை தாண்டி நம்ம கான்சன்ட்ரேஷனாக விளாட வேண்டியது இருக்கும், நிறைய ட்ரைவ் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் இஷ்டத்துக்கெலாம் பாலை சுற்றுறது அந்த இப்போது நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போது நம்ம டோனி சார் பற்றி பேசுனதுனால நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லுவாங்க டோனி சாருடைய ஷார்ட்ஸே கமெண்ட் பண்ண எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஸோ ஒன்லி பவர் இருந்தால் பார்த்தா அது டெக்னிக்கல் ஸ்கில் வேணும்.
இன்றைக்கி அவரை லைக் பண்ணுறோம் லவ் பண்ணுறோன்றதை தாண்டி அவருடைய ஷார்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. அது என்னென்னா அவருடைய பவர் யூஸ் பண்ணி அவர் வெளில அடிப்பார், சிக்ஸ் அடிப்பார். பட் இதில் நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணவே முடியாது. இதில் உங்களுக்கு full and full focus skill இருந்தால் மட்டும்தான் நீங்கள் tennis ball cricket விளையாட முடியும். அட் the same time இதில் ஒரு பெரிய பிக்கெஸ்ட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்னன்னு மக்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். நார்மல் கிரிக்கெட்டுன்றது injurious game, tennis ball cricket நான் இன்ஜூரியஸ் கேம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தமிழ்நாடு டீமுடைய கேர்ள்ஸ் டீமுக்கு கோச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நார்மலாக ஒரு ஆடு பார்த்துருப்போம், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஆடு, அதனால தான் அதை இங்கே இடத்துல சொல்கிறேன். ஒரு பவுலிங் போடுவாங்க, cricket பொண்ணுங்களுக்கான கேம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் ஒன்று வரும். அந்த ஆடில் பார்த்தீங்கன்னா அப்போ எதுக்காக சொல்ல வராங்கன்னா கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும், பால் பட்டா எலும்பு ஒடிஞ்சிரும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பட் tennis ball கிரிக்கெட்டில் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இஷ்யூமே கிடையாது. எவ்வளோ ஃபேஸ் வந்தாலும் அது உங்கள் முகத்திலேயே பட்டாலும் சின்ன அதாவது காயங்கள் ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது, வீக்காக இருக்கும் அவ்வளோதான்.
வீக்கம் இருக்கும், அவ்வளோதான்.
மற்றபடி உங்களுக்கு வெட்டு காயங்களோ நீங்கள் நம்ம நிறையவே பார்த்துருக்கோம், கிரிக்கெட்டில் உயிரை விட்டவங்களாம் கூட இருக்காங்க. பட் அந்த மாதிரி இந்த tennis ball கிரிக்கெட்டில் கண்டிப்பாக கிடையாது. It's a very safest game, at the same skillest game. Skill இருந்தால் நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக போகலாம். நான் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு என்னுடைய ஊர் பேர் கூட நான் சொன்னாலுமே உங்களுக்கு தெரியாது. அந்த இடத்துலேருந்து இன்றைக்கி வந்து ஒரு இந்தியன் டீமுக்கு ரெப்ரசன்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிலரோட சப்போர்ட்டுமே இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடு tennis ball cricket அசோசியேஷனுடைய general secretary Gnanavel sir and technical கமிட்டியினுடைய head Muni sir, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய சொல்லுவாங்க. நானுமே எனக்கு அந்த அனுபவம் இல்லை பர்சனலாக. பாலிட்டிக்ஸ் இருக்கும், இப்படி இருந்தால் போக முடியாது, அந்த ரிலீஜியஸ் இருந்தால் போக முடியாது, இதுதான் போக முடியாது. அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் tennis ball கிரிக்கெட்டில் அது எதுவுமே இல்லை.
இல்லை,
இந்த ரெண்டு பர்சனும் நான் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஏன்னா ஒரு கிராமத்தில் இருந்த என்ன செலக்ட் பண்ணி டேலண்ட் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இவங்க ரெஃ ஏன்னா இவங்க ரெஃபர் பண்ணி தமிழ்நாடு டீமில் கொண்டு போகலன்னா நம்ம இந்தியன் டீம் போக முடியாது. பட் இந்த இடத்துல அந்த ரெண்டு பேருக்குமே என்னோடய thanks வந்து நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போது நிறைய பேருக்கு இந்த tennis ball கிரிக்கெட்டுக்கு ஃப்யூச்சர் இருக்கா, இல்லைன்னா அது வந்து எங்கே நடக்குது, யார் மூலமாக போனால் நம்ம ஒரு டீமில் போய் சேரலாம் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும், குழப்பம் இருக்கும்ல. ஒரு பிளேயர், ஒரு பையன் ஒரு tennis ball cricketer ஆகணும்னு ஆசைப்பட்டா அப்போ எப்படி எந்த பாத்தை ஃபைண்ட் பண்ணணும்?
இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் சொல்லுவேன் நான். tennis ball கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அண்டர் டுவெல்லிருந்து இருக்குது கேட்டகரிஸு. அண்டர் டுவெல்லில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா under fourteen, under sixteen, under nineteen, senior அந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே சம் ஆஃப் அசோசியேஷன்ஸ் இருக்குது. அதாவது tennis ball cricket federation of India நம்மளுடைய இந்தியாவுக்காக இருக்க அசோசியேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Tamil Nadu tennis ball cricket association இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்க்குமே இருக்குது, அந்தந்த டிஸ்ட்ரிக்ஸ் அசோசியேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பிளேயராக ஆகணும், நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் முதல்ல லோக்கல்ல இருந்து வெளில வாங்க. லோக்கல் மீன்ஸ் நான் சொல்ல வர அந்த வார்த்தை, நீங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்காதீங்க. முதல்ல ஒரு அகாடமியோ இல்லை அந்த அசோசியேஷன் சார்ந்த அகாடமியோ எதுலையாவது போயிடுங்க. இதில் ஜாயின் பண்ணால் மட்டும் தான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே அசோசியேஷன்ஸ் இருக்குது.
திருநெல்வேலியில் இருக்கிறவன் சென்னைக்கு தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது.
அவசியமே கிடையாது. நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கிறவங்க திருநெல்வேலி அசோசியேஷன்லேயே விளாடலாம். விளாடிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வர கம்மிங் டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நடக்க போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் வந்து அங்கே டிஸ்ட்ரிக்ஸ்குள்ளே வந்து செலக்ட் ஆவாங்க ஸ்டேட்டுக்காக. அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே அசோசியேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். tennis ball cricket அசோசியேஷன் போட்டிங்கனாலும் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பரு டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸுடைய செக்ரட்டரிஸ் நம்பரு எல்லாமே அவைலபிள் தான். நீங்கள் அதில் போயிட்டு அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி திறமை இருந்தால் மட்டும் போதும், உங்களை கண்டிப்பாக அவங்க எடுத்துப்பாங்க. நான் தான் சொல்கிறேனே, அதுக்கு எக்ஸாம்பிள் நான் திறமை இருந்தால் மட்டும் போதும். எந்த ஒரு இப்படி இருக்கணும், இங்கே இவ்வளோ பெரிய இதுவாக இருக்கும் அந்த மாதிரி இல்லை. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்டே இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மனுஷனாலையும் இதில் சாதிக்க முடியும். ஏன்னா எக்கனாமிக்காக ஒரு ப்ராப்ளம் இருக்குது கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு கிட்டு வாங்கணும், இப்போ நார்மலாக ஒரு கிட்டு வாங்கணும்னா குறைஞ்சது ஃபார்ட்டி தௌசண்ட் ஆகும் நம்ம நார்மல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். பட் நம்ம tennis ball கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சமான செலவே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்னாலே போதும்.
ஓகே,
ஒரு seven hundred rupees ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ஒரு பேட் வாங்கணும். டூ ஆர் த்ரீ பால்ஸ், ஒரு பால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் நல்ல பால் வாங்கினாலே. அப்போ இது இந்த ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருந்தாலே போதுமானது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதுக்கோ.
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் இந்த ஃபினான்ஷியலை பற்றி பேசுனால நான் கேட்குறேன். இப்போ எந்த ஒரு பிளேயருக்காக இருந்தாலும் ஒரு பேக்கப்புங்கிறது கண்டிப்பாக தேவை. ஃபினான்ஷியல் பேக்கப் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஏன்னா இப்போ எல்லாருமே பணக்கார வீட்டு பையன் வந்து விளையாட போகிறது கிடையாது. அவங்களுக்கான நிதி நிலைமை அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ ஒரு பிளேயர் வந்து உள்ளே வர்றாங்க, விளையாட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இப்போது அவங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியலியோ சரி, இப்போ ஒரு கிட் பேக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஹெல்ப் வேணும்ல. ஸோ tennis ball கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற பிளேயர்ஸுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு சப்போர்ட் தேவைப்படுது?
இல்லை எனக்குமே தேவைப்படுது. நான் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் இந்தியன் டீமுக்கு விளாண்டுன்னு இருக்கேன். இப்போது தேவைகள்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ ட்ராவல் பண்ணணும். நான் இப்போ மும்பையில் ஒரு மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மும்பையில் நடக்கிற மேட்ச்சுக்கு நான் ட்ரெயினில் போகணுன்னா எனக்கு த்ரீ டேஸ் ஆகும், டூலேருந்து த்ரீ டேஸ் ஆகும். நான் இங்கே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன்.
ஒரு ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஃபுட்டு, நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த அசௌகரியம்னு சொல்லுவாங்க, நம்ம கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது. நம்ம ஏழையாக இருந்தாலுமே நம்ம ஒரு கட்டிலில் நல்லாவே தூங்கியிருப்போம். பட் நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஒரு கம்ஃபர்ட்னஸ் இருக்காது. நீங்கள் அந்த டூ டூ த்ரீ டேஸ் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம அன்கம்ஃபர்ட்டாக தான் ஃபீல் ஆகும். அப்போ என்ன ஆகுனா என்னையே அறியாமல் என் உடம்பு சோர்வாயிடும். நான் ஒரு இடத்த போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே கண்டிப்பாக நான் டவுன் ஆகிடுவேன். நான் என்னுடைய பிளானிங் ஒன்று இருந்திருக்கும். நான் அந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக என்னால் நல்லா ப்ளே பண்ண முடியாது. அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபினான்ஷியல் சப்போர்ட். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஃப்ளைட் ஏறினீங்களா, just one hour one and half hours நீங்கள் போய்ட்டு அங்கே இறங்கிங்க, நீங்கள் உங்களுடைய அடு அன்றாட அடுத்த ஒர்க்கை பார்க்க போகிறீங்க. பட் அந்த கம்ஃபர்ட் ஜோன் வேணுன்னா கண்டிப்பாக மணி நீடு. இப்போ என்னை எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்ம இப்போ நம்ம இந்தியன் டீமுக்காக இப்போ விளாண்டாலுமே என்னோடய ஓன் மணி தான்.
ஓகே. இப்போ அங்கேருந்து சேலரி அந்த மாதிரிலாம் இருக்காதா?
இல்லை சேலரி ஏன் இல்லை அப்படின்னா, நம்ம வந்து இது கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு. இது வந்து இப்போது பிசிசிஐன்றது ஒரு கவுன்சில், அது அவங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வர்றதுனால நீங்கள் இதில் பெருசாக ஸ்பான்சர்ஸ் வந்து அசோசியேஷன் ஸ்பான்சர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. பட் இப்போ இண்டிவிஜுவலாக யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு, இப்போ என்னையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஸ்பான்சர் இல்லை. இப்போ நான் அப்கமிங் இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போகணுன்னா என்கிட்ட சுத்தமாக அடுத்த ட்ரி ஸ்டெப்பு போக முடியுமான்னு கூட எனக்கு தெரில. இதோட கெரியர் முடிஞ்சிருமா, நான் ஸ்போர்ட்ஸில் முடிஞ்சிருமான்ற நிலமை தான் எனக்குமே இருக்குது. ஏன்னா இப்போது எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு அதர் கண்ட்ரீஸில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா up and down three to four lakhs ஆகும். அப்போது நான் சாதாரண ஃபேமிலி, எனக்குமே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பெரிய வேலைலாம் எதுவுமே பார்க்கல. ஏன்னா பார்க்கவும் முடியாது. ஏன்னா என்னோடய ஃபுல் டைமே ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு கோச்சாக இருக்கேன். அப்படின்னும் போது ஒரு கோச்சுக்கு என்ன சேலரி வந்துடும் பெருசாக? ஒரு ten to twelve or fifteen அவ்வளோதான் இருக்கும். ஒரு கோச்சுக்கு அவ்வளோதான் தருவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்கூல் போனாலும் அவ்வளோதான் அந்த. ஏன்னா நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கம்மி இல்லை. அட் the same time என்னோடய ஸ்கில்லும் மிஸ் ஆகாது. ஒரு கோச்சாக இருக்கும்போது மிஸ் ஆகாது கட்டாயமாக சார்.
ஃபிட்னஸும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போது என்னைய ஏதாவது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா?
இல்லை, அப்படி டிஃபெக்டாக எதுவுமே இல்லை.
அதுதான் நம்ம கோச்சிங் ஃபீல்டில் இருக்கும்போது நமக்கு அன்வான்டான ஃபேட்ஸ் நம்ம உடம்புல வராது. நம்ம ரெகுலர் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டே கூட எனக்கு கோச்சிங் ப்ராக்டிஸ் இருக்கும். நான் என்னுடைய டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம ப்ராக்டிஸ் டைம் பார்த்திங்கன்னா. அதனால் ஸ்பான்சருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் நான் என்ன ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கிறேன், எனக்கும் சரி என்னை போன்ற ஒவ்வொரு tennis ball cricket பிளேயருக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கும் முன்னாடியும் இருக்காங்க, இப்போ எனக்கு பின்னாடியும் வர போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம கவர்மெண்ட் சார்பாகவும் சரி, நம்ம ப்ர நிறைய நிறைய பெரிய மனசு இருக்கிற பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, என்ன மாதிரி இல்லை எனக்கு பின்னாடி வர போகிறவங்களுக்குலாம் உங்களால் முடிஞ்ச ஸ்பான்சர் ஹெல்ப்பை பண்ணுங்கள். பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம நாட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு பிளேயர் கிடைப்பாங்க. நான் அடுத்து அவங்க சோர்ந்து போகாம இருப்பாங்க. என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட்டு ஃபிஃப்த்து ஜான் ஃபிஃப்த்து நான் இங்கே வந்தேன்.
இப்போது நேற்று ஒன் மந்த் ஆகுதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் மரியாதைக்குரிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை பார்க்க முடியல. என்ன ரீசன் பார்த்திங்கன்னா எனக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணுன்ற அந்த பெரிய ஒரு தயக்கம் இருக்குது. என்னென்னா நம்ம யாரை போய் பார்க்கணுன்னாலுமே நமக்கு இப்போ யாராவது நான் ஒருத்தரை போய் மீட் பண்ணோன்னா அது கட்சி ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுதுன்றதுனால இன்னும் மீட் பண்ண முடியல. நம்ம collector sir, Tiruvallur district collector அவங்கள பார்க்குறதுக்காகவும் நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். பட் இன்ன வரைக்கும் அது கிடைக்கல. ரொம்ப வருத்தமான விஷயம் அது எனக்கு. ஏன்னா நம்ம ஒரு நம்மளுடைய நாட்டுக்காக ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வந்தோம், நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பார்க்க முடியல. பட் அது என்ன ரீசன்லாம் நம்ம இன்டீரியலாக போகல. அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டோம், பட் இப்போ வரைக்கும் நமக்கு அது கிடைக்கல.
ஓகே.
கிடைச்சிதுன்னா அவங்க மூலிமா நம்ம த்ரூ அவுட்டு உதயநிதி சாரை பார்க்கலாம்.
சரி.
அவரை பார்க்கும்போது இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்குற என்னுடைய ஆதங்கத்தை அவங்கக்கிட்ட நான் சொல்லும்போது அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா தீர்வு கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க அவங்க தான். அப்போ அவங்கக்கிட்ட என்னால் இந்த நியூஸை கொண்டு போகணும் அப்படின்றது என்னோட பெரிய ஒரு ஆவல். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பார்த்துருந்தோன்னா மேபி இந்நேரம் போயிருக்கலாம். பட் அவங்களையுமே நம்ம சொல்ல முடியாது, அவங்க ஒர்க் ஷெடியூலில் அவங்க என்ன ரீசனுக்காகன்னு தெரியாது. பட் ஒரு வருத்தம், விளையாட்டுக்கு இவ்வளோதானா அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து எனக்குள்ளே பர்சனலாகவே இருக்குது.
சரி.
ஸ்பான்சர்ஷிப் நீடு, கண்டிப்பாக நீடு.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து எல்லாருமே இப்போது மற்ற ஸ்போர்ட் கேட்குற மாதிரி தான் நானும் கேட்குறேன். ஒரே ஸ்போர்ட்டுக்கு நம்ம ஃபுல்லாமே நம்மளோட ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கிற ஸ்போர்ட்ஸ்க்கும் நான் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இப்போ பிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இப்போது அவங்க வந்து ஐபிஎல் ஒன்று நடத்துகிறாங்க. அங்கே பிளேயர்ஸ் வந்து அங்கே ஏலம் எடுக்கிறாங்க, மிகப்பெரிய காசுக்கு ஏ ஏலம் எடுக்கிறாங்க. பிளேயர்ஸ் வந்து வெல்த்தியாக இருக்கிறாங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா டீமில் விளையாண்டவங்களுக்கு உடனடியாக ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலையோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ வேலையோ அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க கொடுக்குறாங்கல்ல. ஸோ அவங்க ஒரு பிளேயராக முன்னின்னுட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு பெற்றவங்களுக்கோ பேரண்ட்ஸுக்கோ இருக்குது. ஸோ இப்போ ஒரு வேளை ஒரு டென்னிஸ் பால் கிரிக்கெட்டராக ஒரு பையன் வரணும்னு ஆசைப்பட்டா என்ன மாதிரியான ஃப்யூச்சர் அவனுக்கு இருக்குது? இந்த மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
கட்டாயமாக கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட் சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் central government jobs central government jobs எல்லா இடத்துலையுமே ஆல் ஓவர் இந்தியா ரெக்ரூட்மெண்ட் எல்லாத்துலேயுமே டென்னிஸ் பால் கிரிக்கெட்டுக்கு அப்ளிகபிள் வந்தாச்சு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து.
ஓகே.
ஓகேங்களா? இதுக்கப்புறமா நீங்கள் தைரியமாக நம்ம சொல்லிக்கலாம், டென்னிஸ் பால் பிளேயர் எனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, நம்ம கண்டிப்பாக ஒரு central government C grade jobs வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ எனக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து சி கிரேட் ஜாப்ஸ், அதாவது ஒரு ஹையர் லெவல், இப்போ ஏஷியன் கேம்ஸ் நீங்கள் விளாட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சி கிரேட் ஜாப்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
அதை தாண்டியுமே தமிழ்நாட்டை தவிர்த்து எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஜாப்ஸும் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டிலையுமே அதுக்கான முயற்சிகள் இப்போ போயிட்டுருக்கு. மாண்புமிகு விளையாட்டுத்துறை துறை அமைச்சர்கிட்ட அதுக்கான ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. அவங்களுமே அதை பரிசீலனை பண்ணிகிட்ருக்காங்க. மேபி கூடிய விரைவில் எஸ்டிஐடியில் இது ஜாயின் ஆகிடுச்சுன்னா கட்டாயமாக ஒவ்வொரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுமே சொல்லிக்கலாம். இப்போது நார்மலான cricket போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறவன் கட்டாயமாக tennis ball cricket போனாலும் உங்களுக்கு கிடைக்கிற அதே சலுகையும் அதே வேலை வாய்ப்புகளும் எங்களுக்கும் கிடைக்குன்ற அந்த இது வந்து கண்டிப்பாக அதில் கிடைக்கும்.
நிச்சயமா உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Ruby.